மகேந்திர சிங் தோனி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு ஓட்டை ரெண்டு ஓட்டைனா அடைக்கலாம், டீமே ஓட்டையாக கிடக்குது, நீ வேற ஏங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக பேசியிருந்திருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டீமில் நான் மாற்ற வேண்டிய இடங்கள் ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல, எல்லாரையும் நான் பிளேயிங் லெவலில் மாற்றணுன்ற மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஒரு டீமுக்கு என்னதாங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்திருக்காரு. Boys and girls, hi from Bala. So Ravi Shastri முதல் கேள்வி கேட்குறாரு. சேம் ஸ்டோரி, அதே 15-20 ரன் எக்ஸ்ட்ராவாக அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்க முடியாமல் போயிட்டீங்க. 12 ஓவர் முடிவில் மேட்ச் உங்கள் கையில் இருந்துச்சு, 107க்கு 4, ஆனால் கடைசியில் 155க்கு ஆல் அவுட்டு. என்ன சொல்ல விரும்புறீங்க மகேந்திர சிங் தோனி அப்படின்னு கேட்டதுக்கு, ரவிபாய் நான் என்னத்தை சொல்ல, 155 வாஸ் not ஜஸ்டிஃபையபிள்ங்க. நியாயமாக பார்த்தீங்கன்னா 155 அப்படிங்கிற ஒரு ஸ்கோருங்கிறது இந்த பிச்சுக்கான ஸ்கோர் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன் அதை. ஏன்னா வந்து நாங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் விளாடும் போது வந்துட்டு பால் அப்படிலாம் ஒன்றும் டேர்ன்லாம் ஆகலை, ரொம்ப ஹோல்ட் ஆகிடலாம் ஒன்றும் வரலை, லைட்டாக ஆட் டேர்ன் இருந்துச்சு. எங்கேயாவது சில இடங்களில் கொஞ்சம் வந்துட்டு டூ பேஸ்டாக இருந்துச்சு ஒரு 10-12 ஓவருக்கு மேலே. பட் இருந்தாலும் வந்து ஆடவே முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆர்டினரி பவுலிங், ஆர்டினரி இதுவே பிச்சே கிடையாது, இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஆர்டினரியாக தான் இருந்துச்சு, சாதாரணமான இதுதான். நாங்கள் நினச்சிருந்தா அடிச்சிருந்துருக்கலாம், எங்களுடைய பேட்டிங் ஃபெயிலியர் தான் இதுக்கான காரணம் அப்படிங்கிற உண்மையை முதல்ல ஒத்துக்கிட்ட மகேந்திர சிங் தோனி அடுத்ததாக என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் வந்துட்டு எங்களுடைய பேட்டிங் இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் அதிகமாக அடிச்சிருந்துருக்கணும். கரெக்ட், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 15-20 ரன் எக்ஸ்ட்ராவாக அடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் நீங்கள் செகண்ட் இன்னிங்ஸில் பாருங்கள், பவுலர்ஸ் நம்ம ஸ்பின்னர் சூப்பராக போட்டாங்க. இந்த மாதிரி பிச்சுக்கு கரெக்டான பவுலிங்கை போட்டு ஹோல்டு பண்ணி நிப்பாட்டி பால் வந்ததை வந்துட்டு சூப்பராக யூஸ் பண்ணிட்டாங்க. ஆட் பவுன்ஸு ஸோ அழகாக போட்டாங்க. எங்களுடைய ஸ்பின்னர்ஸ் நல்லாவே இது பண்ணாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சொல்வேன்னா, பேட்டிங்கில் நாங்கள் இன்னொரு 20-15 ரன் அதிகமாக அடிச்சிருந்தா கண்டிப்பாக மேட்ச் ஜெயிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு மகேந்திர சிங் தோனி சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக அவர்கிட்ட வந்துட்டு கேட்கப்படுற கேள்வி என்ன அப்படின்னா, டெவால்டு பிரெவிஸ் வெறித்தனமாக விளையாடினார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு இயன் பிஷப் கேட்டார். ஸோ டெவால்ட் பிரெவிஸை பற்றி பேசும்போது தோனி சொல்கிறாரு, he batted very well, நல்லா விளாடினாருங்க, ஒரு நல்ல அடிஷன் டு the team. எங்களுக்கு மிடில் ஓவர்ஸில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேட்டிங் தான் தேவைப்பட்டுச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு பவுலரை வந்து நம்ம டாமினேட்டே பண்ண முடியல, அவங்களுக்கு வந்து ஒரு டஃப்பான பேட்டிங்கை காட்டி பயமுறுத்தவே முடியாத ஒரு பிரச்சனை எங்ககிட்ட மிடில் ஆர்டரில் இருந்துச்சு. அதை வந்து சரி செய்கிற விதமாக தான் இருந்துச்சு இவருடைய பேட்டிங்கு. ஸோ ரொம்ப நல்லா பாசிட்டிவாக விளாடினாரு, சூப்பராக விளாடினாரு. ஸ்பின்னை வந்து டாமினேட் பண்ண முடியாது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த மிடில் ஓவர்ஸ் தான் ஒரு மேட்சுக்கு ரொம்ப முக்கியம். அந்த மிடில் ஓவர்ஸில் ஸ்பின்னை நாங்கள் அடிக்கவே முடியாமல் தட்டி தட்டியே ஆடும் சுல்தானான்னு தட்டி தட்டியே ஆடிக்கிட்டு இருந்தோம் ரொம்ப நேரமாக. ஸோ அதை சரி செஞ்சார் இவர். பட் நாங்கள் போக போக இதை நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ரொம்ப குரூஷியலான ஒரு ஃபேஸ் தாங்க அப்படின்னு சொன்ன தோனி கடைசியாக அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஹவவர் ஹார்ட் you try, நீங்கள் என்ன தான் ரொம்ப ட்ரை பண்ணாலும் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குதுங்கும் போது அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு டபிள்யூவி ராமன் முதல்ல சொல்லி எது கேட்கல அப்படின்னு கேட்ட உடனே ரெண்டாவது தடவையும் நான் தாங்க டபிள்யூவி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மறுபடியும் அவரே இந்த கேள்வியை கேட்டதுக்கப்புறமா தோனி சொன்னார், சில ஏரியாஸ் வந்துட்டு நம்ம 1 or 2 ஏரியாவில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ப்ளக் பண்ணிக்கலாங்க, ஒரு ஹோலில் வந்துட்டு ஓட்டையை அடைச்சிடலாங்க. But majority of them are not performing well, அப்போ டிஃபிகல்ட் தான். உங்கள் டீமில் 1-2 ஓட்டனா அடைச்சிடலாம், பட் எல்லாமே பிரச்சனையாக இருக்கும்போது நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, மொத்த டீமே ப்ராப்ளம்னு ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம்.
ஒரு டைமில் ஒரு பிளேயர் சரியாக விளாடாதப்ப அந்த பிளேயரை நம்ம மாற்றிட்டு அவருக்கு பதிலாக வேறு ஆப்ஷனை போடலாம். அந்த பிளேயர் ஒரு 2-3 மேட்ச் கொடுத்து அவர் சரியாக விளாடலன்னா அடுத்த பிளேயரை பார்க்கலாம். பட் ஆனால் அட் அ டைமில் உங்களுக்கு ஒரு 4 பேர் நல்லா விளாடல அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லாமல் நீங்கள் அந்த 4 பேரையும் மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு டீமில் இருக்கிற பிரச்சனை. உங்கள் செட் பிளேயிங் லெவனையே வைக்க முடியல, பிளேயிங் லெவனை மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டிய பிரச்சனை எங்ககிட்ட இருக்குது. ஸோ 4 பேர் அட் அ டைமில் மாற்றினா என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள்? உங்களுக்கு வந்து runs, you have to put runs on the board. நான் அதை ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து இப்போ கேம் வந்து மாறி இருக்குது, கேம் ஹேஸ் சேஞ்ச்டு, ஆட்டம் மாறி இருக்குது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆடணும். கண்டிப்பாக நான் எல்லா மேட்சும் 180 200 ஸ்கோர் ஆகிற மாதிரி இருக்குதுன்னு நான் சொல்ல வரல. பட் ஆனால் சில பிச்சஸில் அந்த மாதிரி இருக்குது, சில பிச்சில் கொஞ்சம் கம்மியாக 160 அடித்தாலே போதும்னு இருக்குது. ஸோ அந்த பிச்சுக்கு ஏற்ற பேட்டிங்காவது அட்லீஸ்ட் ஆடணும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை இது பண்ணிக்கணும் அப்படின்னு மகேந்திர சிங் தோனி முதல் முறையாக சிஎஸ்கே மேலே எடுத்து வைக்கப்பட்டக்கூடிய குற்றச்சாட்டு, கேம் மாறி போச்சு, ஐபிஎல் வேற மாதிரி போயிட்டு இருக்குது, சிஎஸ்கே மட்டும் பின்தங்கி இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதை ரொம்ப சரியாக ஆமாம் நாங்கள் வந்து இப்போ இருக்கிற கேமுக்கு ஏற்ற மாதிரி விளையாடலைங்கிறத அவரே ஓப்பனாக ஒத்துக்கிட்டதுங்கிறது ஒரு சூப்பரான சைன்னு சொல்லலாம். ஒரு கேப்டனாக உண்மையை ஒத்துக்கணும் முதல்ல, அதை வந்து இவர் பண்ணியிருக்காருன்றத வாழ்த்துக்கள் சொல்லலாம். பட் ஆனால் அது எப்படி இவங்க சரி செய்ய போகிறாங்க அப்படின்றத பற்றி ஃப்ளெமிங் ஒரு 8-8.5 நிமிஷத்துக்கு வரிசையாக பேசி வச்சிருக்காரு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் போட போகிறோம், அதை பாருங்க. ஃப்ளெமிங் ரசிகர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார். என்னடா அது எலெக்ஷனில் இது நிற்க போகிறாரா ஃப்ளெமிங், ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்கிறனால எதுவும் அரசியல் இது இறங்க போகிறாரா, குதிக்க போகிறாரா 2026 தோனி அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவர் சொன்ன அந்த வாக்குறுதி என்னங்கிறத அந்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்ஸ் கேர்ள்ஸ், அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். Okay bye.